நான் வந்து வறுத்த கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை ஒரு கா கப்பு, அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நான் தயிர் விடுறேன். கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி தயிர் விட்டுருக்கேன். இதை நல்லா கலந்துக்கலாம். நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, ஒரு நல்லா வராது. அதை நல்லா பார்த்து கவ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கலாம். நம்ம ரவை போட்டிருக்கிறதுனால அது கொஞ்சம் தண்ணி ஏக்கும். இது வந்து டயபெட்டிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம சப்பாத்தி, கோதுமை தோசை அப்படிலாம் செய்து இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம ரவை போட்டிருக்கனால ஒரு கொஞ்சம் ஊறணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஆப்பச்சோடா போட்டுக்கலாம். மாவு பாருங்க, இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம இட்லி மாவு பதத்துக்கு ரொம்ப க தண்ணியாகவும் கரைச்சிடாதீங்க, இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நான் வந்து இட்லி பானை வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். நான் வந்து ஒரு இட்லி தட்டில் துணி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எண்ணெய் தடவக்கூடிய தட்டுன்னா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே தடவிக்காங்க. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். ஏன்னா இது கோதுமை மாவுனால கொஞ்சம் நேரம் ஆகும், கொஞ்சம் லேட்டாகும். அதனால் நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுக்கலாம். நம்ம வெந்துட்டான்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து நம்ம குத்தி பார்க்கலாம். பாருங்கள், ஒட்டலை. இப்போ வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ கோதுமை இட்லி ரெடி ஆயிடுச்சு. நான் அதுக்கு சைட் டிஷ்ஷாக கொத்தமல்லி சட்னி, அதாவது தேங்காய் கொஞ்சம் கொ கொத்தமல்லி, ஒரு கொஞ்சம் ஒரு கருவேப்பிலை, புளி, கொஞ்சம் பொட்டுக்கடலை, உப்பு போட்டு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாட்டு நம்ம இந்த சட்னி இல்லாட்டினா நார்மலாட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இந்த கோதுமை இட்லி மட்டும் நம்ம சூடாக சாப்பிட்றணும். ஆறிட்டோன்னா உங்களுக்கு ஹார்ட் ஆயிரும்.